சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை பெண்களை பற்றி. ஒரு தடவை கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவியோடு வீற்றிருந்த நேரம் பல முனிவர்கள் ரிஷிகள் அவரை பார்க்கறதுக்காக வந்தாங்க. பிருங்கி முனிவர், மகாலர், நான்கு சனகாதி முனிவர்னு நிறைய பேர் அங்க வந்திருந்தாங்க. அப்போ கார்த்திகை பெண்களும் வந்திருந்தாங்க. அம்பா, தாளா, நிதாக்னி, அப்ரயந்தி, மேகயந்தி, வருஷயந்தின்னு தான் அவங்க ஆறு பேரோட பேர். இவங்க தான் முருகப்பெருமானை வளர்த்தவங்க. கார்த்திகை நட்சத்திரத்தோட ஆறு நட்சத்திரமா இருக்கிறவங்களும் இவங்க தான். இவங்களுக்கு ஒரு ஆசை வந்தது, அது தங்களுக்கும் அஷ்டமா சித்துகள் கிடைக்கணும் அப்படின்றது தான். அது அது தேவர்கள்ல சில பேருக்கு உண்டு, அனுமனுக்கு உண்டு, ரிஷிகள்ல பல பேருக்கும் உண்டு. இந்த சித்துகள் எட்டு வகை உண்டு. அவை அசாத்தியமானது. அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராத்தி, பிரகாமியம், வசித்துவம் மற்றும் ஈசத்துவம்னு எட்டு வகை சித்துகள் உண்டு. அனிமா அப்படின்றது அணுவை போல சிறிதான தேகத்தை அடையிறது. மகிமா அப்படின்னா மலைய மாதிரி பெரிதாகிறது. மண் முதல் சிவம் வரைக்கும் முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கொண்டு நிறைஞ்சிருக்கிறது. லகிமா அப்படின்னா மலைய கூட காற்றை போல எளிதா மாற்றிடலாம். கரிமா அப்படின்னா லஹிமாவுக்கு அப்படியே எதிரானது, கனமானது, மலைகளாலையும் வாயுவாலையும் அசைக்கவும் முடியாம பாரமா இருக்கிறது. பிராத்தி அப்படின்னா எல்லா பொருட்களையும் தன்வயப்படுத்துறது. மனத்தினால நினைச்சது எல்லாமே அது அடையிறது. அவற்றை பெறுறது பாதாளம் முதல் விண்ணுலகம் வரைக்கும் எல்லா இடங்களையும் சுற்றி வர்றது. பிரகாமியம் அப்படின்னா தன்னோட உடலை விட்டு பிற உடல்ல உட்புகுதலும் எல்லாவற்றையும் இருந்த இடத்துல இருந்தே பெறுவதும் தான் பிரகாமியம்னு சொல்றாங்க. ஈசத்துவம் அப்படின்னா எல்லா தேவர்களிடத்தும் தன்னோட ஆணையை செலுத்துறது. வசித்துவம் அப்படின்னா எல்லாத்தையும் வசப்படுத்துறது. முத்தொழிலை செய்தல், பிரபஞ்சத்தை ஆட்டுவித்தல், அசுரர் தேவர்னு எல்லாரோட மேலையும் ஆணையை செலுத்துறது, நவ கிரகங்களை கட்டுப்படுத்துறது, இது எல்லாம் வசித்துவம். சிவனடியார்கள் எல்லாமே கடந்தவங்க, ஏதுமே விரும்பாதவங்க. ஆனா ஈசன்ல கலந்த அவங்களுக்கு இந்த சித்துகள் தானாவே வந்து அமைஞ்சிடும் அப்படின்னும் அதை பெருசா அவங்க கருதுறது கிடையாது. இந்த அரும் சக்திகளை கேட்டு சிவன் கிட்ட நின்னாங்க கார்த்திகை பெண்கள். சிவபெருமான் அவங்களுக்கு இறங்கி சொன்னாரு, பெண்களே, என்னோட இருக்கக்கூடிய இந்த தேவி தான் எல்லா சக்திக்கும் மூலம். நீங்க கேட்ட சித்துக்களை எல்லாம் மகேஸ்வரியா பராசக்தியா திகழக்கூடிய அவளுக்கு பயபக்தியோட வணங்கி வந்தா அந்த சித்துகள் உங்களுக்கு வசமாகும் அப்படின்னு திருவுள்ளம் இறங்கி அஷ்டமா சித்துகளையும் உபதேசம் செஞ்சாரு. அவங்களும் பெற்றுக்கிட்டாங்க. சிவன் சொன்ன நிபந்தனை அவங்க தேவி உபாசனைய மறக்க கூடாது அப்படின்றதுதான். ஆனா தங்களுக்கு எல்லா சித்துகளும் வசமான நிலையில இந்த கார்த்திகை பெண்களுக்கு அகங்காரம் கூடிட்டு அந்த அகங்காரத்துல மெல்ல மெல்ல தேவி உபாசனைய வழிபட மறந்தாங்க.
சிவனுக்கு இது ஆத்திரத்தை உண்டாக்குனது. அகங்காரம் அப்படின்றது அவருக்கு பிடிக்காது. தேவி உபாசனை செய்யாதவங்களை அவர் விரும்புறதும் கிடையாது. இதனால அவங்க செஞ்ச பாவத்துக்குரிய தண்டனைய பெற்றே தீரணும் அப்படின்றதுனால அவங்கள நோக்கி நீங்க கற்பாறையா கிடப்பீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. கார்த்திகை பெண்கள் நடுநடுங்கி போயிட்டாங்க. சிவம் வேறு சக்தி வேறு அப்படின்றது கிடையாது. ரெண்டு பேருமே இரு வேறு சக்தியோட இணைந்த வடிவம் அப்படின்றத உணர்ந்து அவரோட பாதத்தை பணிந்து கதறினாங்க. கருணையே உருவான சிவபெருமான் அவங்களோட கண்ணீரை கண்டு மனம் இறங்கி சாப நிவர்த்தியும் சொன்னாரு. பெண்களே, நீங்க பூமியில ஆயிரம் ஆண்டு கற்பாறையா ஆலமரத்தோட அடியில கிடப்பீங்க, நான் வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே பட்டமங்கலம்னு சொல்லக்கூடிய ஊர் கிட்டக்க அவங்க ஆலமரத்தடியில ஆயிரம் ஆண்டுகள் அந்த கற்பாறைகளாகவே அங்க கிடந்தாங்க. மதுரையில மீனாட்சினை மணம் முடிக்க சொக்கநாதரா வந்த சிவபெருமான் இந்த ஆலமரத்துக்கு கிட்டக்க வந்து இந்த பெண்களுக்கு விமோச்சனம் கொடுத்தாரு. அந்த பெண்கள் பழையபடி எழுந்தாங்க. அவங்களுக்கு மீண்டும் அஷ்டமா சித்துக்களை கொடுத்து விண்ணுலக வாழ்வையும் கொடுத்தாரு சிவபெருமான். இந்த ஆலயம் சிவகங்கை கிட்டக்க இன்னைக்கும் இருக்கு. இந்த கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்தியை உபதேசித்த சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியா ஆலமரத்தடியில கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறாரு. வழக்கமா தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய அவர் இங்க கிழக்கு நோக்கி அமர்ந்து சாபத்தை தீர்க்கிறாரு. அன்னை காளியோட சன்னதி இங்க இருக்கு. காளியே அஷ்டமா சித்துகளுக்கு அதிபதி, அவளாலேயே எல்லாமே சாத்தியம். அந்த அருளை அவளே வழங்குவாள் அப்படின்றத சொல்றக்கூடிய தத்துவம் தான் இது. இந்த தலத்துல சுந்தரேஸ்வரரா சிவபெருமானும் மீனாட்சியா பார்வதியும் இருக்கிறாங்க. இந்த ஆலயத்துல பிரசித்தியா ஐந்து முகங்கள் கொண்ட முருகன் சன்னதி இருக்கு. சிவபெருமானோட அம்சம் கொண்டவர் அப்படின்றத சொல்லக்கூடிய தத்துவம் தான் இது. சிவன் அம்சம் கொண்ட முருகப்பெருமான கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அவங்க அகங்காரம் கொண்டப்போ அன்னைய மறந்தப்போ சாபமும் பெற்றாங்க. காளி வழிபாடு எப்பவுமே முக்கியம் அப்படின்றத சொல்லக்கூடிய தத்துவம் தான் இது. இங்க இவங்களுக்கு சாபம் போக்குன தட்சிணாமூர்த்தி ரொம்பவே பிரசித்தி. வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தியோட சந்நிதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆலமரத்தையும் சேர்ந்து பன்னிரண்டு முறை வலம் வந்தா கல்வி ஞானம் உட்பட எல்லா ஞானமும் கிடைக்கும். நல்ல மன வாழ்க்கையும் குழந்தை பேரும் அமையும். இங்க தல விருட்சமா ஆலமரமும் தீர்த்தமா பொற்றாமரை குளமும் உண்டு. இது குருவுக்கான தலம். இந்த திருவிளையாடல் மதுரைய மையமா கொண்டு இந்த பட்டமங்கலத்துல நடந்தது. மதுரை ஆலயத்துல வழிபட்டு இங்க வந்து வழிபட்டா கூடுதலான சிறப்பு நமக்கு கிடைக்கும். கார்த்திகை பெண்கள் ஞானத்துக்கும் அறிவுக்கும் உதாரணமானவங்க. அவங்க தான் முருகப்பெருமான ஞானமா வளர்த்தாங்க. ஆனா உலகத்தை இயக்கக்கூடிய மகா சக்தியான அன்னைய இவங்க மறந்ததுனாலதான் சாபத்தையும் பெற்றாங்க. அன்னை தேவி வழிபாடு மகா முக்கியம் அப்படின்றத சொல்லக்கூடிய திருவிளையாடல் தான் இது. இந்த கார்த்திகை பெண்கள் திருவிளையாடல் ரெண்டு தத்துவங்களை சொல்லுது. ஒண்ணு, இந்த பிரபஞ்ச ரகசிய விஞ்ஞானம். கார்த்திகை நட்சத்திரம் எல்லாருமே தெரிஞ்சதுதான். நட்சத்திரத்தோட இயல்புப்படி இந்த எட்டு சித்திகளும் விஞ்ஞான ரீதியா சாத்தியமானவை இல்லைன்னா அடிப்படைன்னு சொல்லலாம். விண்மீன் அப்படின்றது விரியும் சுருங்கும் கருந்துளை அப்படின்னு எல்லாமே ஈர்க்கக்கூடிய சக்தியும் பெறக்கூடிய ஒரு துகளா கூட மாறும். இந்த பூமி மண்டலத்தோட சூரியனும் ஒரு விண்மீன் தான். நட்சத்திரங்கள் இந்த எட்டு சக்தியும் கொண்டது.
இவை பிரபஞ்ச விதிக்கு கட்டுப்பட்டது. அந்த விதி சரியா இருக்கும் வரைதான் இந்த எட்டு இயல்பும் கொண்டிருக்கும். விதியில இருந்து விலகிட்டு அப்படின்னா அது பாறையாகிடும். இதோட ஆழமான அர்த்தம் சிவ சக்தியில கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய வரைதான் இங்க எல்லாமே இயங்கும். சக்தியில இருந்து விடுபட்டா அது பயனற்றதாகிடும். சிவன்ல நிலைத்திருத்தலே பிரபஞ்ச பொருட்களோட தத்துவம். அந்த பிரம்மாண்ட இயக்கத்துல இருந்து விலகணும் அப்படின்னா அது சக்தியற்று போயிடும். அப்படியே மானிட ஆத்மா சிவன்ல இருந்து விலகுனா பாறை போல இயக்கமற்று தனித்து விடப்படும். அதோட சக்தி வெளிப்படாது, இயங்கு நிலைக்கும் வராது. அப்படியே இந்த கார்த்திகை பெண்கள் ஆறும் ஆறு சக்கரங்களையும் குறிக்கும். இந்த சக்கரங்கள் துலங்கினால் ஒரு ஆத்மா ஞான நிலையினை அடையும். அந்த சக்கரங்கள் துலங்காவிட்டால் ஆத்மா பாறை போல வீணாக அசைவற்று கிடக்கும் அப்படின்றதுதான் இதோட தத்துவம். அன்னை சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த மகா சக்தி இந்த சக்கரங்களை துலக்கினால் அவளோட சக்தி தொடர்ந்திருந்தால் இந்த ஆறு சக்கரமும் துலங்கி அந்த ஆன்மா மகா சக்தியில் நிலைத்திருக்கும். அவகிட்ட இருந்து இந்த சக்கரங்கள் துண்டிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா, அவளோட தொடர்பு இல்லை அப்படின்னா இது ஞானமற்று போயிடும். இதைத்தான் இந்த திருவிளையாடல் பேசுது. இறையோட தொடர்பற்ற எதுவுமே நிலைக்காது, பயனற்று போயிடும் அப்படின்றதும், இறையோட தொடர்புல இருக்கக்கூடிய எல்லாமே வாழும் அப்படின்றதும் தான் இந்த ஆலயம் சொல்லக்கூடிய ஞான தாத்பரியம். மதுரை ஆலயத்தை வழிபடுறப்போ இந்த ஆலயத்தையும் நினைச்சுக்கோங்க. முடிஞ்சா பட்டமங்கலம் போய் வழிபட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் இறைவன்கிட்ட இருந்துதான் வருது. ஆனா அதோட தொடர்பற்று போன காரணத்தினால சில சாபத்தால ஆத்மா இறைவனோட தொடர்பை இழந்திருக்கும். அதனால ஆன்மா இருள்ல சிக்கி இருக்கும். சிவபெருமான வேண்டுறப்போ, சிவன் அருளை நாடுறப்போ ஆத்மாவை சூழ்ந்திருக்கக்கூடிய இருள் அகலும், ஞான வெளிச்சம் பெருகும். அந்த ஞான வெளிச்சத்துல ஆத்மா ஜொலித்து இறைவன்ல கலக்கும், சாபம் தீர்ந்து பெரும் வாழ்வையும் பெறும். அது இந்த பட்டமங்கலம் ஆலயத்துல வந்து வழிபட்டா விட்டு போன இறை தொடர்பினை ஆன்மா பெறும், சாபம் தீர்ந்து மறுபடியும் இறைவன்ல கலந்து அது தன்னோட தெய்வீக இயல்பையும் பெறும். இது மட்டும் சத்தியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.